F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் டெல்லியிலிருந்து ஐயா ராஜகோபாலன் அவர்கள் இணைந்திருக்கார். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம், நமஸ்காரம் வாம்சி.
சார், இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து திரைமறைவில் பல அரசியல்கள் நடக்க நடக்கிற மாதிரி தெரியுது. அது அது டெல்லி சம்பவத்தில் நடக்குதா அது எதுவுமே எதுவும் தெரியல. ஆஹ் இதுல இப்ப முதல் விஷயம் என்னன்னா, திரு சீமான் அவர்கள் சமீப காலமாக பெரியாருக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கிறார். அதற்கு குருமூர்த்தி போன்ற பாஜக ஆதரவாளர்கள் தரப்பிலிருந்து நிறைய ஆதரவு வருது. ஆஹ் நீங்க முன்னவே நம்ம பேட்டில் சொன்னீங்க, தேவைப்பட்டால் என்டிஏவுக்குள் சீமானை இழுக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க. சோ ஆனா இந்த அரசியல் வந்து அதை நோக்கி தான் போகுதா?
எஃப்டிபி நேயர்களுக்கும் வாம்சி சந்திரன் நேயர்களுக்கும் என்னுடைய நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு, டெல்லி அரசியல் என்பது நூதனமானது. அது தமிழகத்தையும் சேர்ந்து விட்டால் அதிநூதனமாகி விடுகிறது. தங்களிடம் நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன், வலதுசாரிக்கு ஏதகம் சாதகமாக சீமான் அவர்கள் தன்னுடைய நடைபயணத்தை துவங்குவார். காரணம் என்ன என்று கேட்டால், இந்தியாவிலே அரசியல் மாறிக்கொண்டு வருகிறது. அடுத்த பத்து வருடங்களுக்கு காங்கிரஸோ திமுகவோ கழகங்களோ இல்லாத அளவிற்கு கொண்டு செல்ல வேண்டும். காரணம், அந்த பின்னணியில் பார்த்தால் சரத்பவார் என்ற நபரை அகில இந்திய ரீதியில் ஒன்றுமில்லாத ஆக்கிவிட்டார்கள் மகாராஷ்டிரா தேர்தலில். உத்தரப்பிரதேச தேர்தலில் அகிலேஷ் யாதவ் போன இடம் தெரியாத போயிட்டார். மாயாவதி எங்க இருக்காங்கன்னு தெரியல. கடந்த ஆறு மாதங்களாக, குறிப்பாக ஜூன் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெற்றிக்கு பிறகு நரேந்திர மோடி எதிர்த்து பேசுவதற்கு துப்பு இல்லாமல், திராணி இல்லாமல் ஒளிந்து கொண்டு மறைந்து கொண்டு சில அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள். உதாரணத்திற்கு டாக்டர் ஸ்ட்ரைக்கு வைத்துக் கொண்டு மம்தா பானர்ஜி சைலண்ட் ஆயிட்டாங்க, பேசுறதே கிடையாது. அடுத்ததாக சுவிட்ச் ஆன் ஆஃப் ஆகிற மாதிரி மு க ஸ்டாலினுடைய நடைமுறைகளை எல்லாம் பார்த்தால், ராகுல் காந்தியினுடைய வீழ்ச்சியை பார்த்துத்தான் இந்தி கூட்டணி உடைந்ததை வைத்துக் கொண்டுதான் சீமான் போன்றவர்கள் பாஜக பக்க பக்கம் அணுக முடிகிறார்கள், அணுகுவதை முயற்சிக்கிறார்கள். காரணம், தமிழகத்தில் திமுகவிற்கு பலத்த எதிர்ப்பு இருக்கிறது பொதுமக்களிடையே, குறிப்பாக பெண்மணிகளிடையே. சாராயம், போதைப் பொருள்கள், அது எனக்கு எனக்கு கிடைக்கக்கூடிய சமூக தகவல்கள்லாம் வைத்து பார்த்தால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இந்த வீடியோ மூலமாக வாம்சி சந்திரன் ராஜகோபாலனுடைய கலந்துரையாடல்கள் மூலமாக திராவிட முன்னேற்ற கழக ஊழியர்களும் சரி, அனுதாபிகளும் சரி, தலைவர்களும் சரி, இன்க்ளூடிங் மு க ஸ்டாலினும் சரி, என்னோட நாற்பது அனுபவத்தை வைத்து சுலை சுவையாக சுலபமாக சொல்ல வேண்டும் என்றால், திராவிட முன்னேற்ற கழகம் சறுக்கி வருகிறது, சருங்கு சுருங்கி வருகிறது.
ம்.
இதைத்தான் மு க ஸ்டாலின் புரிந்து வேண்டும். இந்த நிலையில் பார்த்தால் சீமானுடைய, விஜய் போன்றவர்களுடைய, அண்ணாமலை போன்றவர்களுடைய, எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களுடைய நிலைப்பாடும் மாறும். எப்படி இருந்தாலும் டெல்லியினுடைய தாக்கம் சீமான் மூலமாக வர வேண்டிய அவசியம் கிடையாது தமிழகத்திற்கு. ஒரு அதிமுக பிளவுபட்டிருக்கிறது, அதுவே போதும். குறிப்பாக முப்பத்தி ஒன்னாம் தேதி ஜனவரி மாதம் சென்னைக்கு அமித்ஷா வர இருக்கிறார்.
ம்.
தென் மாநில முதலமைச்சர்களுடைய மாநாடு லா அண்ட் ஆர்டர் பற்றி பேச வருகிறார்.
ம்.
அதில் ஆளுநர் ஆர் என் ரவி கொடுத்த நோட்ஸ் எப்படி தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு குறைபாடு இருக்கிறது என்பதை தெரிந்து கொண்டதனால் அதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அழுத்தம் கொடுக்க முடியும் மத்திய அரசாங்கம்.
ம்.
அண்ணாமலை பல் அண்ணா பல்கலைக்கழகம் இன்று கூட சேலத்திலும் தமிழகத்திலும் ஒரு சுட்டு கொலைகள், பிக் பாக்கெட்டு, பெண்களை வன்முறை பாதுகாப்பு இதெல்லாம் நிறைய ஆயிடுச்சுங்க தமிழ்நாட்டில்.
ம். ம்.
வரக்கூடிய நாட்களில் தமிழக அரசியலில் ஒரு மாறுதலைக்கான முயற்சி கொண்டு வருகிறது வாக்காளர்கள் மூலமாக நான் தெரிந்து கொள்ள முடிகிறது. அதை சென்ற ஒலிப்பதிவு கூட நான் சொல்லியிருந்தேன், தங்களிடம் கூறியிருந்தேன்.
ம்.
நாற்பது ஆண்டுகால ஒரு நடைமுறை என்பது சாதாரணமானதல்ல.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக ஆட்சி புரிகிறது என்றால் அதில் அந்த ஐம்பது ஆண்டுகளிலும் நேரடியாக என்னுடைய அனுபவம் இருக்கிறது. அந்த அனுபவத்தின் மூலமாக சொல்ல போனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு மாறுதலை தமிழ்நாக்கம் தமிழகம் நோக்கி செல்கிறது. கூட்டணி ஆட்சி, காமன் மினிமம் ப்ரோக்ராம் வைத்துக்க வேண்டும், திராவிடம் என்பதெல்லாம் மங்கிவிடும் என்பதுதான் சீமான், விஜய், அண்ணாமலை போன்றவருடைய கூத்தில் கூற்றிலிருந்து தெரிகிறது. இதை ஆரம்பித்து வைத்தது அண்ணாமலை தான். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் முன்னாடி ஈ வி ராமசாமி நாயக்கர் சிலையை அகற்றுவேன், தமிழ் தேசிய கீதத்தை நான் நிறுத்துவேன் என்றெல்லாம் சொன்னார் பாருங்க. அதனுடைய வீச்சு தான் சீமானுடைய எழுச்சி.
ம். இல்ல சார், இப்போ எனக்கு ஒரு நிறைய பேர் சொல்ற விஷயம் என்னன்னா, பாஜக என்பது இந்தியா முழுக்க தேசியம், இந்துத்துவா போன்ற கொள்கைகளை பேசிக் கொண்டிருக்க கட்சி. ஆஹ் சீமானோட கருத்துக்கள் ஆல்தோ அவர் இப்ப அதுல இருந்து வேறுபட்டாலும் அவ்வப்போது வந்து பிரிவினை சம்பந்தப்பட்ட கருத்துக்களா இருக்கு. சோ ஆஹ் சீமானை எப்படி பாஜக ஏற்றுக்கொள்ளும் ஒரு கூட்டணிக்குள்? ஒரு பிரிவினை பேசக்கூடிய ஒரு கடந்த காலத்தில் பிரிவினை பேசக்கூடிய சீமானை எப்படி கூட்டணிக்குள் பாஜக ஏற்றுக்கொள்ளும் கேள்வி வருது. அது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
நியாயமான கேள்வித்தான், அதை ஒத்துக்கொள்ள வேண்டியதுதான். இரண்டாயிரத்தி நாலாம் வருடம் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் மாட்டிக்கொண்டிருந்த இரண்டு அமைச்சர்களை எப்படி டாக்டர் மன்மோகன் சிங் ஏற்றுக்கொண்டார் சோனியா தலைமையில் இயங்கிய அரசாங்கத்தில்?
ம்.
கூடுதல் கழித்தல், கூட்டி பார்த்தல், கழித்து பார்த்தெல்லாம் வைத்து பார்த்தால் இதெல்லாம் இப்போ பிடிபியும் பிஜேபியும் ஒன்று சேர்ந்தாங்க. முஃப்தி முகமதுனுடைய மகள் மௌவா முஃப்தி முகமதும் பாஜகவும் கூண்டு அவங்கெல்லாம் பின்னி அதை கேட்கலையே.
ம்.
பிரிவினைவாதத்தை கேட்பது இப்ப பாருங்க, திமுகவே பிரிவினை கேட்டுதான் இருந்துங்க. ஐம்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டில் ஆட்சி புரியலையே அவங்கெல்லாம்.
ம்.
அதிலிருந்து வந்தது தானே அதிமுக. ஆக மொத்தம் அதையெல்லாம் ஒதுக்கி வச்சிருவாங்க. எப்படி அரசாங்கத்திற்கு வர வேண்டும் என்று வாஜ்பாய் அவர்கள் ராமர் கோவிலையே ஒதுக்கி வைத்தாரோ, ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை ஒதுக்கி வைத்தார்களோ, பாருங்க ஒரு பத்து வருஷம் கழிச்சு இருபது வருஷம் கழிச்சு அதே மூச்சில மோடி வந்து செஞ்சுட்டு போயிட்டாரு. அதே மாதிரி தமிழகத்திலும் வருமே. சீமான் என்று ஒதுக்கி வைத்தால் தமிழீழம் என்பதை பற்றி மத்திய அரசாங்கம் கூட தமிழீழத்தின் மேல் எதிர்ப்பு இல்லையே.
ம். ம்.
அவங்க இப்போ ஸ்ரீலங்காவுக்கு போறாரு ஏப்ரல் மாதம் பிரைம் மினிஸ்டர், அப்போ யாழ்ப்பாணத்துக்கு போறாரு. இதெல்லாம் ஒன்று வச்சிருந்தா நடக்கத்தான் நடக்கும் சந்திரன்.
ம். ஓகே. அதே மாதிரி இப்ப வந்து சீமான் வந்து பெரியாரை கடுமையா விமர்சிச்சுட்டு இருக்காரு. நீங்க வந்து பெரியார் வாழ்ந்த காலத்தில் நீங்க கொஞ்சம் ஆக்டிவா பத்திரிகை துறையில் இருந்திருக்கீங்க. உங்க த- உங்க தந்தையார் வந்து ராஜாஜி அஹ், இருந்தார். சோ பெரியார் என்ற நபர் வந்து
தாத்தா கூட ஈ வி ராமசாமி நாயக்கருக்கு எதிர்த்து இருந்தார். தார்மீக ஹிந்து என்ற ஒரு பத்திரிகை நடத்தி கொண்டிருந்தார். நேரடியாக நான் எவ்வளவோ நாள் கி வீரமணி அவர்கள் என்னுடைய தாத்தா பார்க்கறதுக்கு வருவாங்க, சண்டை போடுவாங்களே தவிர நண்பர்கள் கூட. அதையும் தவிர இதே ராஜாஜி மூலமாகத்தானே திருமணத்தை வைத்து நடத்தி வைத்தார் மணியம்மை மூலமாக. அதை தவிர அண்ணாதுரை அவர்களை ராஜாஜி தானே டெல்லிக்கு ராஜ்யசபாக்கு அனுப்பி, அது பட் ஃபார் ராஜாஜி தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில்.
ம். முதலமைச்சர்.
இன்றென்னவோ நரேந்திர மோடி காங்கிரஸ் முக்து பாரத் என்று சொல்லலாம். தமிழகத்தில் தமிழகத்து முக்து காங்கிரஸ் சென்று வந்து ராஜாஜி தானே. ஸோ அந்த பின்னணியில் பார்த்தால் தங்களுடைய கேள்விக்கு நான் நன்றாக பதில் சொல்வேன்.
ம்.
தாங்கள் கேள்வி கேளுங்கள்.
அதான் சார், நீங்க வந்து அவங்க பெரியாரை அஹ், பெரியார் வாழ்ந்த காலத்திலேயே நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. பெரியார் என்ற நபர் வந்து அவர் இப்போ ஐம்பது ஆண்டு காலம் கழித்து அவ்வளவு எதிர்க்க வேண்டிய அவசியமா பெரியாரை? இன்னும் மக்கள் மத்தியில் அந்த எதிர்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதே சமயம் இன்னொரு தரப்பு பெரியாருக்கு பெரிய ஆதரவு இருக்குன்னு சொல்றாங்க, அதுவும் எஸ்டாப்ளிஷ் ஆகல. பெரியாருக்கு இன்னும் ஆதரவு அதிகமா இருக்கா இல்ல எதிர்ப்பு இருக்கா?
எதிர்ப்பு தான் அதிகம், எதிர்ப்பு தான் அதிகம்,
ஐம்பது ஆண்டு காலம் ஆயிடுச்சு, ஐம்பது ஆண்டு காலம் ஆயிடுச்சு அவர் இறந்து.
அது எதிர்ப்பு அதிகமாகி இருக்கிறது. பெரியாருக்கு எதிர்ப்பு தான் அதிகமாகி இருக்கிறது, ஆதரவு இல்லவே இல்லை. ஆதரவு இருந்திருந்தா இப்படி பேச விட்டுருப்பாங்களா திராவிட முன்னேற்ற கழகம்?
ம்.
பேரறிஞர் அண்ணாவே சொன்னார், நான் கல்லால் அடிக்க மாட்டேன் விநாயகர் சிலை, க தேங்காயும் உடைக்க மாட்டேன் என்று சொன்னார். அதெல்லாம் என்ன எதற்கு இருக்கிறது? அப்பவே வீழ்ச்சி அடைந்து விட்டது திராவிடம். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்திலிருந்து தாங்கள் பார்த்தீர்களே ஆனால் இந்துத்வா பிளஸ் தானே உங்களுக்கு ஈ வி ராமசுவாமி நாயக்கர் எதிர்ப்பாளி, அதுதானே அது ஹிந்துத்வானுடைய பிளஸ்ஸா தானே போகுதுங்க.
ம்.
அதுல ஈ வி ராமசுவாமி நாயக்கர் எதிர்ப்பு என்றால் அது ஹிந்துத்வாவுக்கு ஆட்டோமேட்டிக்கலா அந்த காந்தம் இழுத்து விடுமே, magnetic power it will attract இல்லைங்களா?
ம். ம். சார், இப்போ வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதுல வந்து அதிமுகவும் பாஜகவும் இந்த தேர்தலை புறக்கணித்தார்கள். அந்த முடிவு சரின்னு நினைக்கிறீங்களா?
என்ன அரசியல் ரீதியாக பார்க்க போனால் சரிதான் நினைக்கிறேன். காரணம் என்ன, ஒரு மா ஒரு வருஷத்துல எலெக்ஷன் நடக்க போகுதுங்க தமிழ்நாட்டில். அதுக்காக ஐம்பது கோடி நூறு கோடி செலவிப்பாங்களா சார் யாராவது?
ம்.
ஒவ்வொரு ஓட்டருக்கும் ஐம்பது ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்தீங்கன்னா எங்க மொட்டை ஆயிட வேண்டியதுங்க எதிர்கட்சிகள்லாம்.
ம்.
அவங்க திமுக வெற்றி பெறட்டுமே, இதுல நீங்க இப்படி கேட்ட கேள்வி விட்டு திமுக வெற்றி பெறட்டுமே ஆளுங்கட்சி விட்டாங்க.
ம்.
எப்படி இருந்தாலும் அவங்க தான் ஜெயிக்க போறாங்க, பத்து மந்திரிக போய் இறக்க போறாங்க, ஒவ்வொரு ஓட்டருக்கும் பணம் கொடுக்க போறாங்க. ஸோ ஆக மொத்தம் திமுகவிற்கு அவங்க கட்சிக்காரரே வரவே இல்லைங்களே, ஏதோ ஒரு வேற கட்சியிலேருந்து வந்திருந்தா அந்த பதவி கொடுத்துருக்காங்க. அவர் வந்து திமுக இல்லையே சந்திரசேகர் என்பவர்.
ம். ம்.
ஸோ ஆக மொத்தம் திமுகவிற்கும் ஒரு ஈடுபாடு இல்லாமல் போய்விட்டது. காரணம், நாம் குறை சொல்ல வேண்டும் என்றால் காங்கிரஸ் எங்க சீட்டை விட்டு கொடுத்தது?
அது அதுதான் அடுத்த கேள்வி வச்சிருந்தேன், ஏன் அது விட்டு கொடுக்க கொடுத்து அப்படின்னு.
அவங்க என்ன ராஜ்யசபா கேட்டிருக்காங்களா? நம்ம பாசிட்டிவாக பேசுவோம், நெகட்டிவா பேசுவோம். ராஜ்யசபா கேட்டிருக்காங்களா? இல்லை எதுக்காக பண்றாங்க அப்படி? There must be some.
ஒருவேளை ஒருவேளை திமுகவுடன் சரணாகதி ஆகிவிட்டார். இப்ப சரத்பவார் வெளில போறாரு மாதிரி இருக்காரு, உத்தவ் தாக்கரே இருப்பாரா இல்லையான்னு தெரியாது, ஆஹ் அகிலேஷ் யாதவ் என்ன நிலை இருக்கான்னு தெரியல. இப்ப இந்தியா கூட்டணியில் ஓரளவுக்கு கமிட்டடா இருக்கிறது திமுக மட்டும்தான் இப்போதைக்கு. தேஜஸ்வி யாதவோட இன்னைக்குதான் நான் பார்த்தேன், லாலு யாதவோட ராகுல் காந்தி சந்திச்சு போட்டோ எல்லாம் நடை பயணம் ரெண்டு பேரும் நடந்துட்டு இருக்காங்க. பட் அந்த கூட்டணி எப்படி இருக்குன்னு தெரியல.
அந்தந்த எந்த கூட்டணியாக இருந்தாலும் சரி, அது மாநில ஸ்பெசிபிக்கா போயிடுச்சுங்களே, ஸ்டேட்
ம்.
அது மத்திய அரசாங்கத்தில் பாதிக்கும் அளவுக்கு இல்லை. இருப்பினும் காங்கிரஸ் விட்டு கொடுத்ததை ஈரோடை, அது சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, மல்லிகார்ஜுன் கார்கேனுடைய முடிவு,
ம்.
செல்வ பெருந்தகை முடிவு அல்ல. ஆக மொத்தம் அவங்கெல்லாம் வெளில போறாங்களா திமுக விட்டுட்டு?
ம்.
அதை ஒரு பார்க்கலாம் இல்ல, இன்னும் ஆறு மாசத்துல ஏதோ நடக்குமே.
ம். ம்.
கம்யூனிஸ்ட் கட்சிகளே இப்ப பாரு, ஒண்ணு இல்லை, தடால்னுட்டு தன்னுடைய ரியல் அரசியல் ரூபத்தை விஜய் காண்பிக்க ஆரம்பித்திருக்கிறார்.
சரி.
திங்கட்கிழமை இருபதாம் தேதி காலை பதினோரு மணிக்கு பரந்தூர் செல்கிறேன் என்று. அவர் அவர் செய்வது தவறு, மிஸ்டர் விஜயை செய்வது தவறு. என்ன, ஒரு பொருளாதார வளர்ச்சியும் முன்னேற்றங்கள் தேவை என்று சொல்லும் பொழுது அவர் இதற்கெல்லாம் ஈடு கொடுக்காமல் அது அந்த ப்ராஜெக்டை நிறுத்திட்டீங்கன்னா நாற்பதாயிரம் கோடி ப்ராஜெக்ட் போயிடுங்க.
ம்.
அண்டை மாநிலமான ஆந்திர பிரதேஷ், பெங்களூர், அப்புறம் பாம்பேல எல்லாம் இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட்ஸ் நிறைய வர ஆரம்பிச்சிட்டுங்க. இருபத்தேழு டெஸ்டினேஷன் வச்சிருக்காங்க ஹைதராபாத்லேருந்து. இருபத்தேழு மாநிலங்களுக்கு போகிறது. Dubai, Saudi Arabia, America, Sydney அப்படிலாம் போகுதுங்க. தமிழ்நாட்டிலேருந்து ஒரு அது காரணம் திமுக அதிமுக ரெண்டு சேர்ந்து குட்டிச்சோறு ஆக்கினாங்க தமிழ்நாட்டை. அயல்நாட்டு விமான பயணிகள் வருவதாக தடுத்தது தமிழக சுற்றுலா வளர்ச்சிக்கும் பாதகம். தமிழீழம் தமிழீழம் அது இதுன்னு தமிழ் தமிழ் சொல்லி கெடுத்து விட்டாங்க சார் தமிழ்நாட்டை. அதெல்லாம் புரிஞ்சுப்பாங்க, சின்ன பசங்கெல்லாம் புரிஞ்சுக்கிறாங்கல்ல. இப்ப விஜய் போய் போனாலும் அந்த ப்ராஜெக்டை க பண்ண மாட்டாங்க.
ம்.
ஆனா திமுக வந்து அதானியோட சேர்ந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு லட்சுமி கடாட்சத்தை வாங்கிட்டாங்களே. அங்கே கோவிலில் அர்ச்சனை பண்ணிட்டா ஒரு தட்டுல போடுவாங்களே அவங்க மந்த மஞ்ச அட்சதை, அந்த மஞ்ச அந்த மாதிரி பரிசு பொருள் வாங்கி விட்டாங்களே.
ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக திராவிட முன்னேற்ற கழக தேர்தலுக்கு எலெக்ஷன் பாண்ட் எல்லாம் சொல்றாங்க. அதெல்லாம் போய் அதானி ஒருத்தரே தமிழ்நாட்டுக்கு ஹெல்ப் பண்ணி விட்டுறாரு.
அப்போ ஆஹ் அப்போ மோடி வந்து தமிழ்நாட்டுல வந்து அதானிக்கு டெம்போல பணம் வாங்கியிருக்காங்கன்னு சொல்லுவாங்களா?
டெம்போ பரந்தூரே டெம்போ தானுங்க. விமானல போயிங் விமானம், போயிங் டிஆர்பி ராஜா எல்லாம் அதானியை சந்தித்தது கிடையாதா? இல்ல தங்கம் தென்னரசு சந்திக்கிறது இல்லையா? இல்லை ஏமாத்துறாங்களே, என்னங்க இது? முதலமைச்சர் சந்திக்காத போயிட்டா அது ராகுல் காந்திக்காகவும் மெல்ல முதலமைச்சர் சந்திக்காது இருந்தாரு. காங்கிரஸ்காரனே ஓப்பனா சந்திக்கிறான், ரேவந்த் ரெட்டி, அசோக் கெஹ்லட் எல்லாம். மாப்பிள்ளை ராபர்ட் வாட்ரா சந்தி. ஏங்க ஸ்டாலின் பயப்படணுங்க?
ம்.
நேரம் சந்திச்சுப்பாங்களே.
ஓகே.
அவர் ஒரு தொழில் அதிபர் தான்.
ம்.
டாடா சந்திரசேகரை சம்பாதிக்கலாம், நான் டாடா ரத்தன் டாட்டா சந்திக்கலாம், அதானி சந்திக்கூடாதா? என்னங்க அது?
ம். சார்,
ஸோ அதன் மூலம் அதன் மூலமாக பரந்தூர் விமான நிலையத்திற்கு ஒரு பெரிய கேள்விக்குறி வறுமையானால் அது தமிழக முன்னேற்ற வளர்ச்சிக்கு எதிராகத்தான் போய் முடியும். அதில் நாம் மு க ஸ்டாலின் சப்போர்ட் பண்ணி தான் ஆகணுங்க நிச்சயம். பரந்தூர்ல விமான நிலையம் வேணுங்க. அந்த விமான நிலையம் தான் இன்னொரு பேர் வருவாங்க, வேலை வாய்ப்பு கிடைக்கும், ஒரு ஐநூறு பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அது நான் கேள்விப்படுறது என்னன்னா, குடும்பத்தில் இருக்கவங்களே ஜாயின்ட் வெஞ்சர் போட்டாங்களாமே. அதானி கம்பெனி இந்த சுவிட்சர்லாந்துலேருந்து வரக்கூடிய விமானத்தாலையும் சென்னை பரந்தூர் விமானத்துக்கு ஒரு கம்பெனி மாதிரி ஜேவினா ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டு ஸ்பெஷல் பர்பஸ் வெஹிக்கிளாக போட்டாங்களாமே.
ம்.